இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, India vs Bangladesh first இன்னிங்ஸோட ரிவ்யூ தான் நம்ம கைஸ் பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம பிளேயிங் 11 பற்றி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ரோஹித் சர்மா, யஷஸ் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, கேஎல் ராகுல், ரிஷப் பண்ட் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு கம்பேக் கொடுறாரு ரிஷப் பண்ட் வந்து. அப்புறம் வந்து ரவிச்சந்திரன் Ashwin, ரவீந்திர ஜடேஜா, அப்புறம் நம்ம பும்ரா இருக்கிறாரு. சிராஜும் ஆகாஷ் தீப் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துறாங்க. ஆகாஷ் தீப்புக்கு வந்து நம்ம ஓப்பனிங் நம்ம பேட்ஸ்மேன் பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்ஸ்வால் மட்டும் தான் நின்று ஆடினார். மற்றபடி வேறு யாருமே சொல்லிக்கிற அளவுக்கு ஸ்டார்டிங்கில் யாருமே ஆடல. எப்படின்னா ரோஹித் சர்மா டக்குன்னு அவுட் ஆகிட்டாரு, சுப்மன் கில் ஏனாத்தனா ஒரு ஷார்ட் ஆகிட்டு அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் நம்ம விராட் கோலி அது அவுட் ஆகிற வேண்டிய பாலே கிடையாது, ஆனால் அவரும் ஒரு அவுட் ஆகிட்டாரு. இப்போ எல்லாரும் அவுட் ஆகணும் நின்று ஆடினான்னு சொன்னால் நம்ம ஜெய்ஸ்வாலை சொல்லலாம். எல்லாரும் அவுட் ஆகிட்டு போகணுன்னே இருக்குது. ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயர், ஒரு சீனியர் பிளேயர் எடுத்துன்னு போகிற மாதிரி நம்ம ஷிகர் தவான் எடுத்துன்னு போன மாதிரி அந்த மாதிரி ஒரு மேட்சே நம்மளுக்கு காமிச்சார் நம்ம ஜெய்ஸ்வால். அதுக்கப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்துச்சு ஜெய்ஸ்வால் விசஸ் பண்ட்டு. பண்ட்டு ஒரு நல்ல கேமியோ நல்லா ஆடினார். லாஸ்ட்டில் அவரும் லூஸ் ஒரு பாலுக்கு அவுட் ஆகிட்டு போய் நின்னுட்டார், ஷார்ட் பால் போட்டு. அதுக்கப்புறம் நம்ம கேஎல் ராகுல் வந்து அவரும் ஒரு நின்று நிதானமாக ஆடி இருந்தார். ஒரு எப்படின்னா ஒரு பொறுமையாக எடுத்துன்னு போன மேட்ச் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆடி இருந்தவர். டக்குன்னு அவரும் ஒரு லூஸ் பாலுக்கு அடிக்க போயிட்டு அவுட் ஆகிட்டார் அவரும். அதுக்கப்புறம் வந்துச்சு கைஸ் பார்ட்னர்ஷிப். இவங்க தான் ஒரு குரூஷியலான ஒரு பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கின டீமுக்கு அதிக ரன் ரேட் வந்து நம்ம ரவீந்திர ஜடேஜாவும் நம்ம ரவிச்சந்திர அஸ்வினும் சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க டீமுக்காக. வந்தவொடனே அட்டாக்கிங் ஆடினார் நம்ம ரவீந்திர ஜடேஜா, ஏறி ஒரு ஃபோர் அடித்தார். அதுக்கப்புறம் நம்ம அஸ்வினை சொல்லலாம், அவர் ஒரு சரியான கம்பேக் கொடுத்தாரு. கம்பேக்னா கம்பேக், இந்த மாதிரி ஒரு கம்பேக் Ashwin கொடுப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. அதிரடியாக ஒரு 100 வந்து கடந்தார், சரியான ஒரு பங்களிப்பை கொடுத்தாரு. அதே மாதிரி நம்ம ரவீந்திர ஜடேஜாவும் அதே மாதிரி ஒரு 100 போட போகிறார், 83ல இருக்கிறாரு. நாளைக்கு வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது வேறு கண்டிப்பாக ஒரு 100 போட்டுருவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பங்கு சரியான ஒரு கிளாஸியான பாட்டு எல்லாமே மிடில் ஆர்டர் பேட்டில் போட்டு ஒரு கரெக்டாக ஆடுறாங்க ரெண்டு பேட்ஸ்மேன். நாளைக்கு எப்படியும் அவர் அதிகபட்சம் 500 ரன்னு 600 ரன்னு அடிக்க வாய்ப்பு இருக்குது நம்ம இந்தியன் டீம் வந்து. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாக் ஆடுவாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு பேட்டிங் ஒரு பேட்ஸ்மேன் அடிச்சா சொல்ல, இது வரை நம்ம ரோஹித் சர்மா அடிச்சா ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவரை சொல்லலாம். ஒரு ஆல்ரவுண்டர் ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி நம்ம ஆர் Ashwin நம்ம ரவீந்திர ஜடேஜா சொல்லலாம். எனக்கு நம்ம பங்களாதேஷை வந்து புரட்டி எடுத்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க டீம்லேயும் ஒரு நல்ல ஒரு பவுலர் இருந்தார், ரணா வந்து 150 வரையும் போட்டார். ஏன்னா அவர் லென்த்து பிடிக்க முடியல தவிர ஸ்பீடு என்ன ஏற்று ஏற்று ஏற்றுனார் நம்ம ஜெய்ஸ்வாலுக்குலாம். அந்த அளவு ஏற்கனவே அவரும் நல்லா பவுலிங் போட்டார். ஆனால் போல் அவங்க டீமில் ஆசன் முகமதுன்னு இது கைஸ் சரியான ஒரு பங்களிப்பான ஒரு பவுலிங் போட்டார் நம்ம அவரை சொல்லலாம். ஏன்னா நம்ம ரோஹித் சர்மா, நம்ம சுப்மன் கில் பெரிய பெரிய ஜாம்பவான் விக்கெட்டுகளை தூக்குனாருன்னு அவர் சொல்லலாம். 4 விக்கெட்டு வந்த ஓப்பனிங்கில் அவர் தான் தூக்குனார். வேறு எந்த பவுலராலையும் விக்கெட் எடுக்க முடியலனாலும் இவர் வந்து தனித்து நின்னார். ஏன்னா இந்தியன் டீம் நம்மளே ஒரு பவுலிங் எடுக்கணும், நம்மளே ஒரு சின்ன டீமுன்றதை காட்டினார், அந்த இடத்துல நிரூபிச்சார். அதே மாதிரி இந்தியன் டீம் ஆடினே இருந்தாங்கன்னா குறைஞ்சது 500 இல்லை 600 ஸ்கோர் கிட்ட போய்டும். ஏன்னா இப்போயே 350 மேலே வந்துருச்சு ஸ்கோரு. இன்னும் 150 ரன்லாம் அசால்ட்டாக அடிச்சிடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேர் இன்னும் இருக்கிறாங்க, எப்படியும் ரெண்டு பேரும் இருந்தாலே அதிக ரன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் பவுலர் இருக்கிறாங்க, பவுலர் இருந்தால் ஒரு 30 ரன் 40 ரன் கணக்கு போட்டால் கூட அது ரன் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு வந்து நான் அடுத்தடுத்த பார்ட்ஸ் வீடியோ வந்து போடுறேன். அப்படியே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்க யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள் கைஸ்.